இன்றைய நாளுக்கான டிவோஷன், நேசரின் திராட்சை தோட்டம், ஏசாயா 5:7. ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு பாட்டை பாடுறாரு. அது என் நேசருக்கேற்ற பாட்டு அப்படின்னு அதை உரிமை பாராட்டுகிறாரு இந்த அதிகாரத்துல. அது என்ன ராகம் என்ன தாளம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா அந்த பாடலின் கருத்து என்ன அப்படின்னு பார்த்தா அது ஒரு சோகமான பாடலா இருக்கு. துயரத்தின் பாடல் அப்படின்னு நமக்கு அதை படிக்கிறப்ப தெரியுது. எப்படி இருந்தாலும் அது நேசருக்கேற்ற பாடல் அப்படின்னு சொல்றாரு. நமது அருமை ஆண்டவருக்கு செழிப்பான மேட்டுல ஒரு அருமையான திராட்சை தோட்டம் இருந்துதான். அத அவர் வேலியடைத்து கற்களை பொறுக்கினார். நற்குல திராட்சை செடிகளை அதுல நட்டு வைக்கிறாரு. அந்த தோட்டத்தின் நடுவுல ஒரு கோபுரத்தையும் ஒரு ஆலையையும் உண்டு பண்ணினாரு. அந்த நல்ல திராட்சை பழங்களை தரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாரு. ஆனா அதுவோ கசப்பான பழங்களை தந்துச்சு. இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. நம்ம கண்களுக்கு முன்பாக ஒரு அழகான திராட்சை தோட்டத்தை நம்ம இமேஜின் பண்ணிக்குவோம். தோட்டக்காரன் திராட்சை தோட்டத்தை உருவாக்குறப்ப அதை ஒரு எதிர்பார்ப்போடு உருவாக்கி இருப்பாரு. இனிமையான கனிகளை அது தரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கும். கர்த்தர் நம்மளையும் இப்படி கனி கொடுக்கிறபடிதான் ஏற்படுத்தி இருக்காரு, சிருஷ்டித்திருக்காரு. கர்த்தர் எந்த நோக்கத்திற்காக நம்மை உருவாக்கி இருக்கிறாரோ அந்த நோக்கம் நம்மில நிறைவேற்றப்பட வேணும். தேவ சித்தம் நம்ம லைஃப்ல நிறைவேற வேண்டும். விஞ்ஞான உலகத்துல நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர் சர் ஐசக் நியூட்டன் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட். நம்ம எல்லாருக்கும் இவரை தெரியும். அவர் கண்டுபிடிச்ச எல்லா இன்வென்ஷன்ஸுமே உலகமே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. ஆனா அவர் தன்னை தாழ்த்தி ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் கண்டுபிடித்த எல்லா கண்டுபிடிப்புகளிலும் பெரிய கண்டுபிடிப்பு நான் பாவி அப்படிங்கிற கண்டுபிடிப்பு தான் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஒரு ரட்சகர் தேவை, இயேசுவே அந்த ரட்சகர் அப்படிங்கிறத கண்டுபிடித்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய ரத்தமே அல்லாமல் என் பாவங்களை கழுவுவதற்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அந்த ஃபேமஸ் சயின்டிஸ்ட் சொல்றாரு. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கென்று கனி கொடுப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளணும். திராட்சை தோட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு. சிறு சிறு நரிகள் இல்ல குள்ள நரிகள் தோட்டத்துல குழி தோண்டி வேர்களை கெடுத்து திராட்சை தோட்டத்தை வீணாக்கி விடுற மாதிரி நம்ம விட்டுறக்கூடாது. சிலருடைய வாழ்க்கையில சிறு நரி போல் ஆகாத உறவுகள் தந்திரமா தலை தூக்கும். சிலருடைய வீட்டிற்குள்ள குள்ள நரி போல டிவி, செல்போன், ரேடியோ இல்ல தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப், நட்பு, இது மூலமா அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கலாம். அப்படிப்பட்டவங்களுடைய நிலம் முள்ளுக்காடா மாறி போயிரும். தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது எல்லாமே நல்ல கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை மட்டும்தான். நம்ம நல்ல கனி தரமா கசப்பான கனிகளை கொடுக்கிறோமாங்கிறத சிந்திப்போம். தேவனே நற்கனி கொடுக்க கிருபை தாரும். ஆமேன்.